வாரி கணக்கெடுப்பும் நடத்த வேண்டி வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி செங்கல்பட்டு மாவட்டமே திகழக்கூடிய வகையில் ஒரு கவன ஈர்ப்பு மாநாடு நடத்த வேண்டும் என்று முதலிலே செங்கல்பட்டு மாவட்ட தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் செங்கல்பட்டு மாவட்டத்தை மரியாதைக்குரிய தலைவர் ஒப்பாரும் இல்லாமல் இல்லாத தலைவர் அண்ணன் கோகுல மக்கள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எம் வி சேகர் இந்த மாநாட்டை தலைவன் என்ற அடிப்படையில் முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதே போன்று அந்த கவன ஈர்ப்பு மாநாட்டிற்கான ஆலோசனை கூட்டத்தை இந்த மாவட்டத்தில் எவ்வளவோ பகுதிகள் இருந்தாலும் அந்த முதல் ஆலோசனை கூட்டத்தையே சிங்கப்பெருமாள் கோயிலே நடத்த வேண்டும் என்று அண்ணன் எம் வி சேகர் அந்த வாய்ப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்ததற்காக நாங்கள் கோடான கோடி நன்றிகளை கோகுல மக்கள் கட்சிக்கு செலுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மானமிகு தலைவர் அண்ணன் கோகுல மக்கள் கட்சியோட தலைவர் அண்ணன் எம் வி சேகர் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, ஒன்றிய, வட்ட கிளை நிர்வாகிகளே அனைவருக்கும் மற்றும் என்னுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய என் உயிரின் உயிரான யாதவ உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதற்காக இந்த இடஒதுக்கீட்டு மாநாடு, எதற்காக இந்த குறிப்பிட்ட சமுதாயத்திற்காக குரல் கொடுக்கப்படுகிறது? மின்னம்பலம் என்ற ஒரு சமூக வலைதளத்திலே மாதேஷ் என்ற நெறியாளர் தமிழகத்தில் எவ்வளவோ யாதவ தலைவர்கள் என்று கூறிக்கொண்டு ஊர் முழுக்க வலம் வந்தாலும் இந்த ஒட்டுமொத்த யாதவர்களின் அடையாளமாக கண்டறிந்து அண்ணன் எம் வி சேகர் அவர்களை நேரலையில் அழைத்து பேசினார்களே, அந்த நேரலையில் மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் எம் வி சேகர் அவர்கள் பதிவு செய்த அந்த புள்ளி விவரங்கள் நம் இனத்தை தொடர்ந்து குரல் கொடுப்பதற்காக தலைவர்கள் இல்லை, ஆட்கள் இல்லை, நாதியற்ற ஒரு சமுதாயமாக இந்த இனம் ஒடுக்கப்படுகிறது. இதற்காக குரல் கொடுப்பதற்காக ஒரு தலைவன் இருக்கிறானே தமிழகத்தில் என்று நினைத்து பெருமிதப்படுவதா, அல்லது சாதியின் பெயரை சொல்லிக் கொண்டு இந்த ஒட்டுமொத்த யாதவ இனத்தினுடைய பெயரை சொல்லிக் கொண்டு லாப நோக்கத்திற்காக இந்த சாதியை பயன்படுத்தக்கூடிய மக்களினுடைய இழிநிலையை கண்டு நாம் வேதனைப்படுவதா என்ற பல கோணங்களிலே சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கிறது.
எனக்கு முன்னால் பேசிய தோழர்கள் எல்லாம் உறவுகள் எல்லாம் பேசினார்கள் இந்த இடஒதுக்கீட்டை பற்றி. இந்த இடஒதுக்கீடு எதற்காக அமல்படுத்தப்பட வேண்டும்? சமீபத்திலே கடந்த ஒரு முப்பது நாட்களுக்கு முன்பு ஒன்றியத்தினுடைய அமைச்சர் அமைச்சரவையிலே ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அந்த தீர்மானம் என்னவென்றால், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று அமைச்சரவையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் உள்ளபடியே குக்கிராமங்கள் மூலம் ஒட்டுமொத்த ஒரு ஒரு தெருக்களிலும் வசிக்கக்கூடிய மக்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பும் சாதிவாரி கணக்கெடுப்பும் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலும் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த உறுப்பினர்களுடைய ஆதரவை பெற்று தீர்மானம் நிறைவேற்றினால் மட்டுமே இந்த சாதிவாரி கணக்கெடுப்பும் மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் ஒன்றுமே தெரிந்தோ தெரியாமலோ யார் அழைத்தாலும் அங்கே ஒன்று குழுமி நிற்கக்கூடிய மிக மோசமான ஒரு உளவியல் ஒன்று கொண்டிருக்கக்கூடிய இந்த யாதவ சமுதாயத்தினுடைய தலைநிமிர்வுக்காக ஒரு தலைவன் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் இதை நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு தலையாய கடமை காலகட்டத்தில் இருக்கும். அந்த தீர்மானம் நாடாளுமன்றத்திலே இரு அவைகளிலும் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டு அது அரசாணையாக பிறப்பிக்கப்பட்ட பிறகுதான் இந்த அறிவிப்பு நடைமுறைக்கு வரும். தற்பொழுது எனக்கு முன்னால் பேசிய கார்த்திகேயன் சொன்னார், அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எப்பொழுது நடத்தப்படும் என்றால் இரண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டிலே நடத்தப்படும் என்று ஒழிக்கப்பட்ட ஒரு உண்மையை அவர் இந்த அரங்கத்தில் உச்சரித்தார். அது உண்மை. தற்பொழுது கடந்த முப்பது தினங்களுக்கு முன்பு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்பது மிகப்பெரிய ஒரு கண்துடைப்பாகவே நான் இங்கே பகிரங்கமாக எடுத்து வைக்க விரும்புகிறேன். எதற்காக என்றால், இன்னும் பத்து மாத காலங்களில சமூக நீதி மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய தென் மாநிலங்களிலே சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால் இந்த சமூக நீதி மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறேழு மாநிலங்களும் தொடர்ந்து ஒன்றிய நரேந்திர மோடி அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் எதற்காக வலியுறுத்துகிறார்? மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், அதிலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து இந்த ஏழு எட்டு மாநிலங்கள் நரேந்திர மோடி அரசுக்கு தொடர்ந்து நெருக்கடி கொடுக்கக்கூடிய காரணத்தினால் இந்த வாக்குகளை எல்லாம் இந்த சமூக நீதி மாநிலங்களுடைய அந்த அதிகாரத்தை எல்லாம் நுகர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அறிவிக்கப்பட்ட வெற்று அறிவிப்பாகத்தான் நான் இதை பார்க்கிறேன் நண்பர்களே. அதை அம்பலப்படுத்த வேண்டும். தொடர்ந்து ஆளுகின்ற ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசிற்கும் மிகப்பெரிய அளவிலான ஒரு நெருக்கடியை கொடுக்க வேண்டும் என்று ஒரு தலைவன் எழுந்து வந்தான். அந்த தலைவராகத்தான் மரியாதைக்குரிய தலைவர் எம் வி சேகர் அவர்கள். இந்த அரங்கத்தில் சிங்கப்பெருமாள் கோயிலில் நடக்கக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஏறத்தாழ நூறு யாதவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அடுத்த மாதம் நடைபெற இருக்கக்கூடிய அந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தழுவும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய நூறு மனிதர்களும் ஒரு தலைக்கு பத்து பேரை திரட்டினால் ஆயிரம் பேர் ஒன்று கூடுவார்கள். அந்த மாநாடு உள்ளபடியே ஆயிரம் பேர் ஒரு பொதுவெளியிலே ஒன்று திரண்டால் அந்த மாநாடு நிச்சயமாக வெற்றி பெறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இலக்கு ஒன்றுதான், ஒரு இனத்தினுடைய விடுதலை என்பார். இளைஞர்களுடைய எழுச்சிதான் ஒரு இனத்தின் மறுமலர்ச்சி என்பார். மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் எம் வி சேகர் அவர்கள் ஒரு இலக்கு நிர்ணயித்தார். செங்கல்பட்டிலே நடக்க இருக்கக்கூடிய அந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கான கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் என்னை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது பத்தாயிரம் யாதவர்களை செங்கல்பட்டு மாநகரத்திலே திரட்டி செங்கல்பட்டு நகரமே திணறக்கூடிய அளவில் நாம் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அவருடைய சிந்தனையை வெளிப்படுத்தினார். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக எண்ணற்ற சான்றுகளை என்னால் அண்ணன் எம் வி சேகரை பற்றி பட்டியலிட முடியும். அந்த பட்டியல் நீளும், இருபத்தி நாலு மணி நேரம் போதாது. யாதவர்கள் எங்கு அழைத்தாலும் நான் அங்கே செல்லக்கூடியவர். யாதவர்களுக்கான எந்த இடத்தில் எங்கே பிரச்சனை என்றாலும் நான் அங்கே இறங்கி களமாடக்கூடியவர். ஏனென்றால் எதற்காக என்றால் நமக்கு பின்னால் அண்ணன் எம் வி சேகர் போன்ற தலைவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் என்ற ஒரு பெருத்த நம்பிக்கையில் தான் அந்த களமாடுகிறேன். சமீபத்தில் கூட சரவணநகர் காவல்துறை ஆய்வாளரால் நம் சமுதாயத்தை சார்ந்த தம்பியை பொய் வழக்கு புனையப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதில் கொதித்தெழுந்த சிங்கப்பெருமாள் கோயில் ஊராட்சியை சார்ந்த ஒட்டுமொத்த யாதவர்களும் அவனுக்காக பாதிக்கப்பட்ட அந்த தம்பிக்காக நீதி கேட்க வேண்டும் என்பதற்காக ஓரிரு தினங்களிலே ஏறத்தாழ ஆறுநூறிலிருந்து எழுநூறு யாதவர்களை ஒன்று திரட்டி நீதி கேட்டோமே, காவல்துறை ஆய்வாளரை மிக வன்மையாக கண்டித்து சாலையில் இறங்கி போராடினோமே. அப்பொழுதே இந்த தமிழ்நாடு திரும்பி பார்க்க ஆரம்பித்து விட்டது. யாதவர்கள் உறங்கிக் கொண்டில்லை, அவர்களெல்லாம் விழித்து விட்டார்கள் என்பதற்காக.
அன்றைய அந்த காலகட்டத்தில் அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் எம் வி சேகர் அவர்களை ஒரு நாள் முன்பு இரவு நேரத்தில் தொடர்பு கொண்டேன். அண்ணா, இது போன்று ஒரு அப்பாவி இளைஞன் மீது காவல்துறை பொய் வழக்கு புனையப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் களத்திலே இறங்கி, யாதவ மகாசபை நிர்வாகிகளும் பங்கேற்கிறார்கள், இருப்பினும் நீங்கள் அந்த களத்தில் இறங்கி உங்களுடைய குரலை நீங்கள் பதிவு செய்தால் மட்டும்தான் அந்த இளைஞனுடைய வாழ்வு மீட்கப்படும் என்ற ஒரு கொள்கை அடிப்படையில் நான் அதை தொடர்பு கொண்டேன். மறுநாள் காலையில் மறைந்த அவருடைய தாயாருக்கு ஒரு தலைவன் எப்படி களத்தில் இருக்கிறான் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மறுநாள் மறைந்த அவருடைய தாயாருக்கு முதலாம் ஆண்டு முதலாம் ஆண்டு திதி கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். என்னிடம் கேட்கிறார், பனிரெண்டு மணிக்குள்ளே அந்த நிகழ்ச்சி முடிந்து விடுமா? அண்ணா, முயற்சி செய்கிறோம். இந்த நிமிடம் வரை காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை. காவல்துறை அனுமதியை மறுக்கிறது. ஏனென்றால் நாம் காவல்துறையை எதிர்த்து போராடுகிறோம். இருப்பினும் நள்ளிரவு பதினோரு மணிக்கு என்னுடைய அழைப்பில் வருகிறார். அழைப்பில் வந்து நான் தாம்பரத்தினுடைய காவல் ஆணையரிடத்தில் பேசியிருக்கிறேன். அவர் ஒப்புதளிப்பதாகத்தான் சொல்லியிருக்கிறார் என்று அந்த நேரத்தில் என்னை தொடர்பு கொள்கிறார். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தலைமை பண்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக அண்ணன் எம் வி சேகர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய இயக்கத்திலே, அவருடைய கட்சியிலே கோடிக்கணக்கான தொண்டர்கள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு தொண்டனும் அவர் பின்னால் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சி தொண்டனும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஆயிரம் பேருக்கு சமமாக இருக்கிறார்கள் என்பதை. ஏனென்றால் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே தலைவர் எம் வி சேகர் அவர்கள் பங்கேற்ற பிறகுதான் எழுச்சியே உருவானது. மிகப்பெரிய ஒரு எழுச்சி உருவானது. அந்த ஆர்ப்பாட்டத்தை முடக்க காவல்துறை நினைக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவர் அந்த களத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய காலம் நீட்டிக்கப்பட்டது. இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யாதவ உறவுகளும் உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு நல்ல தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். ஆகவே தொடர்ந்து Gokula Makkal katchi முன்னெடுக்கக்கூடிய அனைத்து நிலை உரிமை போராட்டங்களிலும் உரிமைக்கான ஆர்ப்பாட்டங்களிலும் நாங்கள் என்றென்றும் அண்ணன் எம் வி சேகரருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காக நாங்கள் துணை நிற்போம் என்பதை. இதிலே எந்த யாதவர் அழைத்தாலும் நாங்கள் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. எந்த யாதவர்கள் அழைத்தாலும் நாங்கள் அவருடைய கரங்களை வலுப்படுத்துவதற்காக தொடர்ந்து களமாடுவோம். நான் எந்த யாதவ அமைப்பிலும் இந்நாள் வரையில் இல்லை. யாதவ சங்கத்திலே உறுப்பினராகத்தான் இருக்கிறேன். நான் ஏறத்தாழ நாற்பது முறை நான் சார்ந்திருக்கக்கூடிய லாரி உரிமையாளர் சங்கத்திற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறேன். என்னுடைய இனத்திற்காக நான் சிறை செல்வதை கூட நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். என்னுடைய சமுதாயத்தினுடைய விடுதலைக்காக அண்ணன் எம் வி சேகர் போன்ற மகத்தான உன்னதமான தலைவருடைய பின்னால் பயணிப்பதற்கு நாங்கள் பெருமையாக நினைக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏறத்தாழ இருபது நாட்களாக நான் அம்மையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். நான் அம்மையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். அந்த வலுக்கள் கூட என்னுடைய முகத்திலும் உடம்பிலும் மாறவில்லை. அந்த காயங்கள் கூட இன்னும் ஆறவில்லை. மருத்துவர்கள் எல்லாம் என்னை வெளியே செல்ல வேண்டாம் என்று என்னை அறிவுரை செய்தார்கள். என்னை தொடர்ந்து என்னுடைய மனைவிக்கு கடந்த ஐந்து ஐந்து நாட்களுக்கு முன்பு அம்மையால் பாதிக்கப்பட்டார். என்னுடைய மனைவி அன்பு கட்டளையிடுகிறார், நீங்கள் இந்த கூட்டத்தை தவிர்க்கலாமே. ஒரே வார்த்தை தான் சொன்னேன், நாங்கள் அழைத்தால் எந்த நேரமும் இந்த களத்தில் போராடக்கூடிய மகத்தான தலைவர் எம் வி சேகர் அழைத்திருக்கிறார். ஒரு மணி நேரம் எனக்கு நீங்கள் அனுமதி வழங்க வேண்டும் என்று கேட்டேன். சாதிக்காக நான் தொடர்ந்து உழைப்பதை என் மனைவி நன்கு அறிவார். சாதிக்காக எந்த இடமென்னாலும் நீங்கள் போகலாம், ஒரு துறைக்காக சென்று தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறீர்களே, சாதிக்காக நீங்கள் போகலாம் என்று எனக்கு உன்னதமான ஒரு அனுமதி தொடர்ந்து வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தலைவர் எம் வி சேகர் போன்ற மனிதர்கள் எல்லாம் அழைக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த கூட்டத்தை வெற்றி பெற செய்ய வேண்டிய தலையாய கடமை சிங்கப்பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய யாதவர்களுக்கு உண்டு என்பதை பறைசாற்றும் விதமாகத்தான் அந்த கூட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். எங்களுக்கு நோயோ எங்களுக்கு உடல்நிலை பாதிப்போ பெரிய பிரச்சனை அல்ல. ஒரு தலைவன் சுயநலம் இல்லாமல் ஒரு இனத்தினுடைய விடுதலைக்காக, ஒரு இளைஞர்களுடைய எழுச்சிக்காக அவருக்கு என்ன இருக்கிறது? இந்த இடஒதுக்கீடு போராட்டம் நடத்துவதன் நடத்துவதன் காரணமாக அதன் மூலமாக மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் எம் வி சேகருக்கு என்ன சுயலாபம் இருக்கிறது? என்ன சுயலாபம் இருக்கிறது? பெரிய அளவில் பொருளாதார பின்புலம் இல்லாமல் இருக்கலாம், பெரிய அளவிலே அவருக்கு சொத்து பத்து இல்லாமல் இருக்கலாம். ஆனால் லட்சோப லட்ச யாதவ இளைஞர்கள் மறைமுகமாக அண்ணன் எம் வி சேகருக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஆர்ப்பாட்டமாகத்தான், கவனஈர்ப்பு போராட்டமாகத்தான், மாநாடாகத்தான் இந்த சிங்கப்பெருமாள் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அந்த மாநாடு அமைய வேண்டும். ஆகவே அதனை தொடர்ந்து நான் சிங்கப்பெருமாள் கோயிலில் நடந்த ஆர்ப்பாட்டத்தை சொன்னேன். ஒரு யாதவ பற்றாளர், மிகப்பெரிய ஒரு பண்பாளர், நான் யாதவ சமுதாயத்தை நேசிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல பண்புமிக்க ஒரு மனிதர் மரியாதைக்குரிய அண்ணன் குணசேகரன் அவர்கள். அவருடைய வீடு அவருடைய கட்டிடம் இடிக்கப்பட்டது. அதற்காக தொடர்ந்து வலைதளங்களிலே அறிவிப்புகளும் அந்த விளம்பரங்களும் வந்த வண்ணம் இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது யார் அழைத்தார்கள் என்றே தெரியவில்லை. ஒரு சில யாதவ சமுதாய தலைவர்களை தாம்பூல தட்டிலே வெத்தலை பாக்கு பூப்பணம் எல்லாம் வைத்து அழைக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம் நிலவிக் கொண்டிருக்கிறது. நிலவிக் கொண்டிருக்கிறது. யார் அழைத்தார்கள் என்றே தெரியவில்லை. மிக சரியாக பனிரெண்டு மணிக்கெல்லாம் ஏறத்தாழ இருபது Gokula Makkal katchi நிர்வாகிகளோடு அந்த கிராமத்திலே இறங்கி களமாடினார். ஒரு தலைவர் நினைத்தார், நல்ல நட்சத்திர ஹோட்டலில் என்பது உணவு வருந்தலாம். ஆனால் அங்கே வழங்கப்பட்ட தயிர் சாதத்தை சாப்பிட்டு விட்டு அங்கே நடக்க நடந்து கொண்டிருந்த அந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக சாராட்சியர் என்று சொல்லக்கூடிய சப் கலெக்டரை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் ஒரு தலைவனாக எதிர்த்து வாதாடி ஏறத்தாழ இருபத்தைந்து சதவீத கட்டிடத்தை கூட இடிபாடுக்கு உள்ளாக்கப்படாமல் ஒரு தலைவன் தொடர்ந்து களமாடினார். அதற்காக இன்றைக்கு இங்கே குழுமிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த யாதவர்களின் சார்பாக அண்ணன் எம் பி சேகர் அவர்களுக்கு நான் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை. ஏதோ நான் குறிப்பிட்ட ஐந்து பத்து விஷயங்களுக்காக மட்டும் அண்ணன் எம் பி சேகர் அவர்களை புகழ்ந்து துதிபாடுகிறேன் என்று நினைக்க மிகப்பெரிய எழுச்சிமிக்க ஒரு மாநாட்டிற்கு ஆதரவு அளித்து இந்த மாநாட்டை வெற்றியடை செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு அண்ணன் எம் பி சேகர் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய Gokula Makkal katchi அந்த நிர்வாகம் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து நிலை உரிமை போராட்டங்களுக்கும், அனைத்து நிலை ஆர்ப்பாட்டங்களுக்கும், அனைத்து நிலை முன்னெடுப்புகளுக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு இங்கே பேச வாய்ப்பளித்ததற்கு வாழ்க.